ரொம்பவே லாங் டேஸ் அப்புறமா நான் ரொம்ப ஒரு லாங் வீடியோ போடுறேன். ரொம்பவே சூப்பரான டிஷ்ஷோடு வந்திருக்கேன். கல்யாண வீட்டு வத்த குழம்பு தான். இந்த வத்த குழம்பு சொல்லவே வேணாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வத்த குழம்புனாலே எப்படி வச்சாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த மாதிரி பதத்துக்கு வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்துருக்கேன், நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், இதெல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா கைவிடாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா அந்த தக்காளி பழத்தை எல்லாத்தையுமே கரைச்சி விடுங்க. அதுதான் டேஸ்ட்டே. நம்ம கை கூடி கரைக்கிறது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். வடகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கொஞ்சம் போட்டிருக்கேன். ஒரு 20 பல் போல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்தால் போதும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஆரம்பம் கிடைக்கும். 20 சின்ன வெங்காயம் போல் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே இதுதான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து நல்லா பொரியட்டும். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கண்ணாடி பதத்துக்கு வெந்துடும். இந்த மாதிரி பதத்துக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். மூடி போட்டுருங்க. ஒரு நல்ல ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும் எண்ணெயெல்லாம். சூப்பராக ரெடி ஆகிட்டு குழம்பு. இப்போ பூண்டை நசுக்கி பாருங்கள், இந்த மாதிரி வெந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இன்னொரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். என்னென்ன வத்தல் இருக்கோ அது எல்லாமே போட்டுக்கலாம். கல்யாண வீட்டில் சுண்டை வத்தல், மணத்தக்காளி வத்தல் தான் ஸ்பெஷல். பட் என்கிட்ட எல்லாமே இருந்துச்சு, அதனால் நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல் ஸ்கிப் பண்ணாதீங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்பவே ஹைலைட் கொடுக்கும். இது எல்லாத்தையுமே பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சுண்டை வத்தலை அப்படியே வறுத்து அது எண்ணெயோடு அதில் ஊற்றிடுங்க. எல்லா வத்தலையும் போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கனாலே குழம்பு ரெடி ஆகிட்டு. இதை வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஆஹா சூப்பராக இருக்கும். மறுநாள் வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் என்ன, வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.